இனிமேல இந்தியாவில் ஒரு மாநில முதலமைச்சருக்கோ அந்த மாநிலத்தினுடைய ASSEMBLY சட்டமன்றத்துக்கோ எந்த அதிகாரமும் கிடையாதுங்க. சும்மா அதெல்லாம் டம்மி பீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் இந்தியாவில் அந்த மாநிலங்களுடைய கவர்னர்ஸ், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு தாங்க வானளாவிய அதிகாரம் அப்படின்னு போய் சொல்லிட்டாங்க உச்சநீதிமன்றம். என்னங்க நடக்குது? வாங்க பார்க்கலாம். நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் இல்லை, நீதி பரிபாலனம் என்பது ரொம்ப டிலே ஆகக்கூடாது. Justice delayed is justice denied. அதாவது காலம் தாழ்த்தப்பட்ட ஒரு நீதி மறுக்கப்பட்ட நீதியாகத்தான் கொள்ளப்படும் அப்படின்னு நம்ம ஒரு டாக்டரின் சொல்லுவாங்க. சிஆர்பிசி இப்ப இருக்கிற பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா சட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா, போலீஸ் பெரிய பெரிய கேஸ்ல விசாரிக்கும் போது 2 மாசத்துக்குள்ள புலன் விசாரணையை முடிச்சு நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் போட்டு ஃபைனல் ரிப்போர்ட் போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு டைம் லைன், டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நீதிமன்றங்கள் அப்படிப்பட்ட வழக்கை விசாரிக்கும் போது நீதிமன்ற விசாரணையை 6 மாசத்துக்குள்ள முடிச்சிருந்தாங்க, முடிச்சு ஜட்மெண்ட் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு டெட்லைன், டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. விசாரணை முடிஞ்ச பிறகு அந்த நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகள் ஜட்மெண்ட் ரிசர்வ்டு அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா 45 நாளைக்கு மேல போக கூடாதுங்க, 45 நாளுக்குள்ள ஜட்மெண்ட் வழங்கியே ஆகணும்னு ஒரு டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அரசாங்க ஊழியர்கள் அல்லது பப்ளிக் சர்வெண்ட் சொல்லுவாங்க, பொது ஊழியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ், பப்ளிக் சர்வெண்ட்ஸ், ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் அல்லது ஒரு முக்கியமான வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தோம்னா அவங்க மேல நீதிமன்றத்தில் ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்னாடி அவங்க மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவதற்கு ஒரு சாங்ஷன் வாங்கணும், அப்ரோப்ரியேட் அத்தாரிட்டிட்ட வாங்கணும். அது எவ்வளவு நாளைக்கு இல்லைங்க இப்படி பண்ணணும் அப்படின்னா, புதுசாக வந்து சட்டத்தை பிரகாரம் 2 மாசத்துக்குள்ள நீங்க சாங்ஷன் கேட்டாங்கன்னா புலன் விசாரணை அந்த அமைப்பு ஒரு கவர்னர்கிட்ட ஒரு மந்திரி மேல கேஸ் போடணும் அப்படின்னு கேட்டாங்க, அல்லது வேற யாராவது ஒரு அரசு ஊழியர் மேல கேட்டாங்க அப்படின்னா அந்த அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி யாரோ அவங்க 2 மாசத்துக்குள்ள பெர்மிஷன் தரணும். அப்படி 2 மாசத்துல தரலைன்னா டீம்டு பெர்மிஷன் கொடுக்கப்பட்டாதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி பல்வேறு சமயங்களில் ஒரு நீதி வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள் நியாயமா நடக்கணுங்க, செயல் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் லைன், டெட்லைன் எல்லாத்துக்கும் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் பாருங்க, மாநில அரசாங்கங்கள் ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த மாநில சட்டசபையில் ஏதாவது ஒரு சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டு அது மாநில ஆளுநருக்கு அவருடைய ஒப்புதல் பெற்றால்தான் அது சட்டமாக முடியும் அப்படின்னு கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. அந்த ஒப்புதலுக்கு அனுப்பணும்னா இந்த மாநில ஆளுநர்களுக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் 200 மற்றும் 201 பவர் இருக்கு. அவரு அதுல ஓகே அப்படின்னு கன்சென்ட் கொடுக்கலாம், அல்லது கன்சென்ட் கொடுக்க மாட்டோம் ரெஃப்யூஸ்ட் அப்படின்னு சொல்லலாம், அல்லது திருப்பி இதை எனாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா 201 இந்தியாவுடைய குடியரசுத் தலைவருக்கு அதை அனுப்புறேன் அப்படின்னு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு ஆர்டிகல் 200 201 அவருக்கு பவர் இருக்கு. ஆனா இப்ப பாருங்க, பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களுடைய கவர்னர்கள்லாம் ஒரு மாநில சட்டசபை ஒரு மக்கள் நலத்திட்டத்தை நிறைவேற்றி ஒரு சட்ட மசோதாவை ஆளுநருக்கு அனுப்பணும்னா வருடக்கணக்காக ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் அதை பின்னாடி போட்டு தூங்கிக்கிட்டு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை, கன்சென்ட்டும் கொடுக்கறது இல்லை, திருப்பியும் அனுப்புறது இல்லை. ரொம்ப விவகாரம் பண்ணோம்னா இதில் சில டவுட் இருக்குன்னு நான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு அனுப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி மாநில அரசாங்கம்லாம் எங்க நாங்கள் மக்கள் நலப்பணியை செய்கிறதா வேண்டாமா, மக்கள் நாங்கள் தானங்க தேர்ந்தெடுப்பட்டோம், நாங்கள் தானங்க திட்டங்கள்லாம் கொண்டு வர முடியும், இப்படி கவர்னர்கள்லாம் முட்டுக்கட்டையாக இருக்காங்களே, இது ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லி உடனடியே எங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னாங்க. தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்களேன், ஒரு கட்டத்தில் இங்கே சாராயம்லாம் விற்கவே படாது அப்படின்னு இருந்தது. அது சட்டப்படி குற்றம், கிரிமினல் குற்றம் அப்படின்னு அந்த சட்டசபை ஒரு சட்டம் நிறைவேற்றியது. அதை கவர்னருக்கு போன உடனே எஸ் கரெக்ட் அப்படின்னாங்க. அப்போ சட்டமே சாராயம் விற்கக்கூடாது. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆட்சியில் ஓகே சாராய கடையை நான் திறந்து விடுறேன் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டாந்தாங்க. கவர்னர் எஸ்ன்னு போட்டாரு. அப்போ சாராயம் விற்பது குற்றம் அல்ல. திருப்பி அடுத்த வந்த அரசாங்கம் சாராயம் விற்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே கவர்னர் கையெழுத்து போட்டாரு. அப்போ அது வந்து விற்கக்கூடாது அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்? ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு இருந்தது, டோட்டல் ப்ரொஹிபிஷன். இப்போ ஃபாரின் மேட் இந்தியன் லிக்வர், அதாவது நம்ம இந்த டாஸ்மாக் கடைகள் எல்லாம் விற்கலாம் சட்டம் கொண்டு வந்தாங்க. இப்போ சட்டப்படி வித்தா குற்றம் இல்லை, வெளியாள் வித்தா, பப்ளிக் வித்தா குற்றம், அரசாங்கம் வித்தா குற்றம் இல்லைன்னு இருக்காங்க. அப்போ அந்த மசோதாவுக்கு கவர்னர் கையெழுத்து போட்டாரு. ஸோ மாநில அரசாங்கங்கள் நாளைக்கே கூட இங்கே தமிழ்நாட்டில் வந்து கஞ்சா விற்கலாம், கஞ்சா வந்து உடம்புக்கு நல்லது, மருத்துவ குணம் கொண்டது, அமெரிக்காவில் பல்வேறு மாநிலங்களிலெல்லாம் கஞ்சா விற்கிறது குற்றமே இல்லை, நாங்களும் குற்றம் இல்லை என்று சொல்லுவோம் அப்படின்னு ஒரு மசோதா நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்புனாங்கன்னா கவர்னர் கையெழுத்து தாங்க போடணும். அவர் அதை முடக்கி வைக்க முடியாதுங்க. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம், ரியல் அதிகாரமே தவிர real power vest with the state government and the legislatures. அவர் வந்து இதை பார்த்து ஒரு கையெழுத்து போடுறது ஒரு மாநில அரசாங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இடையே ஒரு பாலமாகத்தான் இருக்க முடியுமே தவிர absolute power rest with governor அப்படின்னு இல்லை என்று சொல்லி ஆதங்கப்பட்ட மாநில அரசாங்கங்கள், எஸ்பெஷலி தமிழ்நாடு அரசாங்கம், இது என்னங்க கொடுமையா இருக்கு. நீங்க வந்து மாநில அரசாங்கம் அனுப்பக்கூடிய அத்தனை பில்லுக்கும் அதை வேணுமா வேண்டாமா, அதில் அனுமதி தருவதா வேண்டாமா அப்படிங்கிற கவர்னர் டிசைட் பண்ணி அவர் வாட்ட வச்சுக்கிறோம்னா, அப்ப மாநில CM எதுக்கு, எம்எல்ஏ எதுக்கு, ASSEMBLY எதுக்கு? ஸ்டேட்டவே மத்திய அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ற கவர்னரே அவரே ஏதாவது ஒரு சட்டத்தை போட்டுட்டே இருக்கலாமே. அப்ப என்ன அர்த்தம்? இது வந்து ஜனநாயகம் இதானா? இதான் ஃபெடரல் கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சரா? இது தப்பாச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாட்டில் பல்வேறு சட்டசபையில் இயற்றி சட்ட மசோதாக்களை கவர்னருக்கு அனுப்பின பல்வேறு பில்கள் கவர்னருடைய அப்ரூவல் இல்லாமல், சாங்ஷன் இல்லாமல் இன்னும் அப்படி பெண்டிங்கே இருக்குது. உடனடியாக 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது, அதை உடனே கிளியர் பண்ணி அனுப்பணும், கவர்னருக்கு உத்தரவிடுங்கள் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் ஆளுநருக்கு எதிராக வழக்கு பதிவு செஞ்சாங்க.
8/4/2025 உச்சநீதிமன்றத்தினுடைய பெஞ்சு, ஏங்க ஒரு பில்லு அனுப்புனாங்கன்னா ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் அப்படி ஏதாவது வச்சு படித்து பார்த்து நல்லா பார்த்து நீங்கள் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கூட வாங்கி பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் கன்சர்ன் பண்ணிக்கலாம். ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் வாட்டு கொஞ்சம் ஃபைலை தூங்கிடுவீங்களா? The Supreme Court will not sit idle. நாங்கள் சும்மா உட்காந்து அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டாங்க, கண்டு காணாமல் இருக்க மாட்டாங்க, நாங்கள் அதில் உத்தரவு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் மாநில அரசாங்கங்கள், மாநில சட்டப்பேரவைகள் ஒரு சட்ட மசோதாவை அதை ஒரு மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணி மாநில ஆளுநருக்கு அவருடைய ஒப்புதலுக்கு அனுப்புனாங்கன்னா 3 மாதத்துக்குள் அந்த மாநில கவர்னர் அப்ரூவல் தரணும். அதே மாதிரி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அனுப்புனா 3 months தரணும். அப்படி 3 மாதத்துக்குள்ள தரல அப்படின்னா அவருக்கு அப்ஜெக்ஷன் ஒன்றும் இல்லை என்று சொல்லி டீம்டு அசட் அனுமதி கொடுத்ததாகத்தான் அது அனுமதி கொடுத்ததுக்கு நிகராக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சில பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர்கள் நியமிப்பதில் உள்ள அவர் தரல, 2 வருஷமா தரல, 3 மாசத்துக்கு மேல அதிகமாகி அவர் தராமல் இருந்தனால அனுமதி கொடுத்ததாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தடாலடியாக பயங்கரமான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இது வந்து மாநில அரசாங்கத்துக்கு ஒரு வெற்றி என்று பார்க்கப்பட்டது, கவர்னர்களுக்கெல்லாம் ஒரு பின்னடைவு என்று பார்க்கப்பட்டது. மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு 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 மாதிரி ஒரு நெருடல் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக மத்திய அரசாங்கத்தினுடைய சொலிசிட்டர் ஜெனரல், அட்டார்னி ஜெனரல் எல்லாருமே அவங்களுடைய ஒப்பீனியன் மூலமாக நம்ம இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் மூலமாக இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் 143 பிரகாரம் ஒரு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் அப்படிம்பாங்க, அதாவது அட்வைஸ் உச்சநீதிமன்றத்துக்கு அவர் கேட்கலாம். ஏதாவது ஒரு சட்டம் போட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பே வழங்கியிருந்தால் கூட இதுல நீங்க நான் என்ன செய்ய நினைக்கிறீங்க, எனக்கு இந்த மாதிரி டவுட்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 14 பாயிண்ட்ஸ் ரைஸ் பண்ணி இதுக்கு பதில் சொல்லுங்க, எனக்கு அட்வைஸ் சொல்லுங்க. மாநில ஆளுநர்கள், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இவங்களுக்கு டைம் ஃப்ரேம் இப்படி கொடுக்கலாமா? ஒரு பில்லு வந்ததுன்னா 3 மாசத்துக்குள்ளேயே நீங்க வந்து தரணும்னு சொல்றீங்க, டீம்டு அசன்ட் கொடுக்கலனா அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு 14 பாயிண்ட் ரைஸ் பண்ணி ஆர்டிகிள் 143 ஒரு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பினாங்க. உச்சநீதிமன்றத்தில் நம்ம இந்தியாவினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அப்படின்னு அவரு ஏங்க இந்த உச்சநீதிமன்றம் ஒரு பெஞ்சு தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, கவர்னர் வந்து 3 மந்த்ஸுக்கு மேலே வைக்கக்கூடாது, அதுக்குள்ள வந்து அவர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பவர் யூஸ் பண்ணாமல் 3 மந்த்ஸ்க்குள்ள அவர் பவர் யூஸ் பண்ணி ஒப்புதல் கொடுக்கணும், இல்லைன்னா திருப்பி அனுப்பணும், ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அப்படி கொடுக்கலைன்னா டீம்டு அந்த ஒப்புதல் என்று கொள்ளப்படும் அப்படிங்கிறதெல்லாம் இப்படிலாம் சொல்ல முடியாதுங்க உச்சநீதிமன்றம். ஏன்னா கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் தனி பவர் இருக்கு. Article 361 of the Constitution of India பிரகாரம் அவங்க செய்யற எடுக்கிற முடிவுல வந்து உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது, எந்த நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாதுங்க. இது வந்து இப்படி ஸ்ட்ரெயிட் ஜாக்கெட்டா 3 மாசத்துக்குள்ள நீங்க வந்து உடனே முடிவு செய்யணும் அப்படின்னு போட்டீங்கன்னா இது வந்து one size fits for all, எல்லா பில்லுக்கும் ஒரே சர்வோகர நிவாரணியா ஒரு சட்டை போட்டு சட்டையை தச்சு அது சின்ன பையிலிருந்து வயசான வரைக்கும் குண்டு வரைக்கும் எல்லாரும் ஒரே சட்டையை போட முடியுமா? அது எல்லாத்துக்கும் ஒத்து போகுமா?
எங்க ஒவ்வொரு பில்லும் ஒவ்வொரு விஷயத்துல ஏதாவது மாறுங்க. அது அதாவது every bill has its own issues. அதை எப்படி நீங்க எல்லாத்துக்கும் மொத்தமாக போட முடியும்? இப்படி போனால் அது ஒரு செல்ஃப் டெஸ்ட்ரக்டிவ் ஆகி போகும். அது ரொம்ப ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகுங்க. அதனால உச்சநீதிமன்றம் கவர்னர் அண்ட் பிரசிடென்ட் 3 மாசத்துக்குள்ள நீங்க பில்லை டிசைட் பண்ணி அனுப்புங்க, இல்லைன்னா டீம்டு பிரசிடென்ட் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் இதை செய்யுங்கள் என்று சொல்லி உத்தரவிட உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா உச்சநீதிமன்றத்தில் வாதாடினார். இந்தியாவுடைய அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணின்னு நம்ம தமிழ்நாட்டுக்காரர், அவர் ஏங்க கவர்னருக்கு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்குங்க, whether to give consent or not to give consent, rejected அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பவர் இருக்கு. அரசமைப்பு சட்டம் அதுல சொல்லிருக்கு பவர் இருக்குன்ட்டு. அந்த டைமுக்குள்ள வந்து நீங்க முடிவு பண்ணி பவர் நீங்க கொடுங்க, அனுமதி கொடுங்க, இல்லை கொடுக்காம இருந்தா தப்புங்க அப்படின்னு சொல்லி எங்கேயுமே சொல்லலை. அன்லெஸ் நீங்க அரசமைப்பு சட்டத்தில் மிகப்பெரிய ஒரு திருத்தம் கொண்டு வந்தால் அன்றி நீங்க இதுல வந்து உத்தரவிடுவதற்கு அதிகாரமே கிடையாதுங்க, டிஸ்கிரிஷன் பவர் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்கள் வாதாடினார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக KapilSibal, அது மாதிரி ஹரிஷ் சால்வே என்ற மிக லீடிங் அட்வொகேட்ஸ் எல்லாம் போட்டு வெஹிமெண்டா வாதாடி, ஏங்க ஒரு நியாயம் வேணுங்க, 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் பெண்டில் போய் ஒரு தூங்கிட்டே இருந்தோம்னா எந்த ஒரு மக்கள் நல பணிகளை செய்யவே முடியலைங்க. அப்ப எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களில் மட்டும்தானே இப்படி ஃபைலை வச்சு கவர்னர் தூங்கிக்கிறாரு. ஆளுங்கட்சி மாநிலங்களில் எங்கேயாவது ஒரு ஃபைல் பெண்டிங் இருக்கா? இல்லையே. தப்பான ஒரு முன் உதாரணமாக ஆகிவிடும். அந்த ஏற்கனவே போட்ட ஜட்ஜ்மெண்ட் ரைட் தான் அப்படின்னு நீங்க அட்வைஸ் கொடுக்கணும் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அப்படின்னு வாதாடினாங்க. இன்னைக்கு 20/11/2025 அன்னைக்கு காலை உச்சநீதிமன்றத்தினுடைய 5 நீதியரசர்கள் அடங்கிய குழு, அதாவது தலைமை நீதிபதி நம்ம கவாய் அவர்கள், அது மாதிரி JusticeSuryaKant, JusticeVikramNath, JusticeNarasimha மற்றும் ஜஸ்டிஸ் சந்துர்கர் என்ற இந்த 5 நீதியரசர்கள் அடங்கிய பெஞ்சு தமிழ்நாடு அரசாங்கம் வெர்சஸ் தமிழ்நாடு ஆளுநர் என்ற இந்த வழக்கில் Article 143 of the Constitution of India பிரகாரம் நம்ம பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா உச்சநீதிமன்றத்திற்கு அட்வைஸ் கொடுங்க என்று பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் அனுப்புனாங்க இல்லையா, அந்த வழக்கில் இன்னைக்கு காலையில ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இதுதான் மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு. மிகப்பெரிய பெஞ்சு கொடுத்துருக்காங்க. இனிமேல் அதுதான் சட்டம். என்ன சொன்னாங்க? ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கவர்னர் அண்ட் பிரசிடென்ட் அவங்களுக்கு அனுப்பப்பட்ட சட்ட மசோதாக்களை 3 மாதங்களுக்குள் அதில் தீர்வு செய்யணும், அசன்ட் கொடுக்கணும், இல்லை திருப்பி அனுப்பிடணும். 3 மாதம் தான். அதுக்கு மேல தூங்கிட்டு இருந்தாங்கன்னா டீம்ட் அசன்ட் என்று கொள்ளப்படும் என்று இருந்தது பார்த்தீங்களா? அதை அப்படி ரிவர்ஸ் பண்ணி ஏங்க, அப்படிப்பட்ட ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கவே முடியாது. சட்டத்தில் அப்படி சொல்லவே இல்லை. அவங்கெல்லாம் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ். அவங்களுக்கு இப்படித்தான் செய்யுங்க அப்படித்தான் செய்யுங்க என்று கேள்வி கேட்கறதுக்கு முடியாது. உச்சநீதிமன்றம் ஒரு டிக்டேட் பண்ண முடியாது. ஏன்னா ஆர்டிகல் 361 அதை ப்ரொஹிபிட் பண்றது. அவங்களுக்கு அப்சல்யூட் பவர். எந்த நீதிமன்றமும் இந்தியாவில் உள்ள municipal court including supreme court கேள்வி கேட்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு பவர். கான்ஸ்டிடியூஷன்ல திருத்தி வேற சட்டம் மாதிரி வந்தா தான் ஏதாவது பண்ண முடியும். அதனால நீங்க 3 மாதத்துக்குள் அவங்களுக்கு அனுமதி தர வேண்டும் அப்படிங்கிற அந்த முன்னாடி சொன்னது செல்லாது. அவங்களுக்கு டைம் லைன் விதிக்க முடியாது, நம்பர் 1. ரெண்டாவது, அப்படி 3 மாதத்துக்குள்ள நீங்க சட்ட மசோதாவில் முடிவெடுக்காம அப்படி தூங்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க அனுமதி கொடுத்தா தான் டீம்டு அசன்ட் என்று கொள்ளப்படும் என்றது செல்லாது. ஏன்னா ஆர்டிகல் 200 அண்ட் ஆர்டிகல் 201 ஒரு கவர்னர் அண்ட் பிரசிடென்ட் கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தில் பார்த்தோம்னா அப்படி டீம்டு அசன்ட் எல்லாம் கிடையாதுங்க. உச்சநீதிமன்றமாக புதிதாக ஒரு சட்டத்தை இயற்ற முடியாது. அதனால அந்த அதிகாரம் கிடையாது. ஸோ இனிமேல் governor and president of India தங்களுக்கு ஒரு மாநில சட்டசபையிலிருந்து நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்ட மசோதா வந்துச்சுன்னா 3 மாசத்துங்களா கொடுக்கணும், பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. கொடுக்கலன்னா அது டீம்ட் அசன்ட் என்று கிடையாதுங்க. எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கிட்டு அவர் டிஸ்கிரிஷன் பவர் அவருக்கு இருக்கு, அதை வச்சுட்டு அவர் முடிவு பண்ணிக்கலாம், எப்படி வேணா முடிவு பண்ணிக்கலாம் என்று பழைய நிலையை நீடிக்கும் என்ற மாதிரி இன்னைக்கு காலையில் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ கவர்னருக்கு நம்ம தமிழ்நாடு அரசாங்கமே ஒரு பில்லு, ஏற்கனவே பில் நிறைய பெண்டிங் இருக்கு வைங்களேன், அனுப்பணும், அப்பப்போ அனுப்பு, கொஞ்சம் தான் அனுப்புறாங்க, அசன் கொடுக்குறாங்க, மீதி பெண்டிங் வச்சுக்கிறாங்க. இந்த ஜட்மெண்ட் இப்போ வந்த பிறகு நீங்கள் மாநில சட்டசபை எந்த ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றி அனுப்புனா கூட அவங்க எத்தனை வருஷம் வேணாலும் அதில் நான் படித்து பார்க்க வேண்டும், என்னுடைய விருப்புரிமையை டிஸ்கிரிப்ஷனை நான் பயன்படுத்தணும்னு சொல்லி கவர்னர் அப்படியே வச்சுக்கலாங்க. ஏன்னா கவர்னருக்கு டிஸ்கிரிப்ஷன் பவர் இருக்குது. அதனால் மத்தியில் உள்ள ஆட்சி, அதாவது நம்ம மத்தியில் ஆளுகின்ற அந்த அரசாங்கம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் எந்த கவர்னரும் ஒரு பில்லை கூட பெண்டிங் வைக்கலைங்க. அதாங்க ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அப்ப ஏதோ இடிக்குது இல்லை. வாழ்க ஜனநாயகம்.